அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்த தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலையை கண்டித்து பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் அவரது உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எடப்பாடி பழனிசாமி பற்றி பேச அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் இல்லை என KP Munusamy விமர்சனம் செய்திருக்கிறார். பிஜேபி தமிழக தலைவர் அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என விமர்சித்து பேசியிருந்தார். இதற்கு அதிமுகவினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy அண்ணாமலைக்கு நாவடக்கம் தேவை என்றார்.
இப்படி முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு தற்குறி, இந்த தற்குறி ஒரு ஆளுமை மிக்க தலைவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. 2026 அப்பொழுதும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் தேர்தல். அதிலே வெற்றி பெறுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி கட்டிலே அமர்வது போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனிடையே அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் மற்றும் உருவ பொம்மை எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை கொக்கிரகுளம் எம்ஜிஆர் சிலை அருகே அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அண்ணாமலையின் உருவ பொம்மையை தீயிட்டு எரித்தனர்.
மக்கள் பணியை கடந்த 50 ஆண்டுகளாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சி தலைவி அம்மா காலத்திலிருந்து மிக சிறப்பான மக்கள் பணியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த அண்ணாமலை அவர்கள் மிக தரக்குறைவான வார்த்தைகளால் பேசிக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும் எங்களை ஒருபோதும் அடுத்த மாற்றுக் கட்சியினரை தரக்குறைவாக பேச கற்றுக் கொடுக்கவில்லை. இப்படி நீங்கள் தொடர்ந்து பேசி வந்தால் உங்களை நாங்கள் இதைவிட தரம் தாழ்ந்து பேசுவதற்கு தயாராக இருப்போம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் உச்சிப்பிள்ளையார் கோவில் சந்திப்பிலும் அண்ணாமலையின் உருவ பொம்மையை காலணியால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் விளாத்திகுளம் பேருந்து நிலையங்கள் முன்பும் அதிமுகவினர் அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.